பொதுவாக ஆண்கள் மட்டும்தான் திருடுறது, கொள்ளையடிக்கிறதுன்னு இந்த மாதிரி சம்பவத்தில் ஈடுபடுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். அதை கண்ணாலையும் பார்த்துருக்கோம். ஆனால் பெண்களும் இந்த மாதிரி திருட்டு வேலையை பண்ணுறாங்க. ஆனால் அது வெளியில் தெரிய மாட்டுதுங்க. அப்படி திருடின ஒரு பெண்ணை கையுங்காலமாக பிடிச்சிருக்காங்க. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக அழகாக கலராக இருக்கிற பெண்கள் தான் இந்த திருட்டு வேலைகள்லாம் அதிகமாக பண்ணுவாங்க. காரணம், அவங்களுடைய பர்சனாலிட்டியை பார்த்து யாரும் திருடன்னு நம்ப மாட்டாங்க. இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி வெளிநாட்டில் ஒரு பெண் துணி கடைக்கு போயிருக்காங்க. இவங்க ரொம்ப பிளான் பண்ணி அங்கேருந்த ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டை எடுத்து ட்ரையல் ரூம்குள்ளே போய் அவங்க போட்டிருந்த ஜீன்ஸ் பேண்ட்டு மேலேயே போட்டுக்கிட்டு கடையிலேருந்து எஸ்கேப் ஆக பார்த்துருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமே அங்கேருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாயிடுச்சுங்க. இதை கண்டுபிடிச்ச கடை ஊழியர்கள் அந்த பெண்ணை பிடிச்சி அந்த பெண் போட்டிருந்த பேண்ட்டை கழட்டி அந்த பெண்ணை சக கடை ஊழியர்கள் சராமாரியாக அடித்து அந்த பொண்ணை வெளியில் அனுப்பிட்டாங்க. இதை ஒருத்தர் அப்படியே வீடியோ எடுத்திருக்காருங்க. அந்த வீடியோ இப்போது இணையதளத்தில் வைரலாக பரவிட்டு வருது. ஆண்கள் மட்டும்தான் திருடுவாங்க, பெண்கள் திருட மாட்டாங்கன்னு நினைக்கிற பெண்கள் மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.